நாங்கள் தன்னிச்சையாக செயல்படவில்லை சர்வதேச விதிகளுக்குட்பட்டு தான் செயல்படுகிறோம் ராஜதந்திர ரீதியிலான தீர்வுகளை தான் முதலில் நாடுகிறோம் அது கிடைக்காத பட்சத்தில் தான் ஆயுதத்தை கையேந்துகிறோம் என்பதுதான் ஈரானுடைய வாதமாக இருக்கிறது இந்த யுத்தத்தை கூட ஈரான் ஆரம்பிக்கலாம் நமக்கு தெரியும் இஸ்ரேல் தான் ஆரம்பித்திருந்த நிலையில் பதிலடி தாக்குதல்களை தான் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறது ஈரான் இப்படியான சூழலில் தான் சிக்யூரிட்டி கவுன்சிலுடைய தீர்மானம் என்ன வரப்போகிறது என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அமை அமைப்பு என்கிற வார்த்தையை தான் ஒரு ஒரு இயக்கமாக தான் அதை பார்ப்பாங்களே தவிர ஒரு நாடாக அவங்க பார்க்க மாட்டாங்க ஏன்னா அது நாடு கிடையாது இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலில் இருந்து மட்டும் ஃப்ரான்ஸை சேர்ந்த கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் இருப்பதாகவும் அவ்வளவு மக்களை வெளியேற்றுவதற்கு பிரான்ஸ் தலைப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது முதலாவதாக ஈரானை பொறுத்தவரை இந்த டைமில் அவங்க எடுக்க வேண்டிய ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக அவர்கள் இதை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவோடு தாக்குதல் நடத்தாமல் இருப்பார்கள் ஆயத்துள்ளாலி ஹாமனியினுடைய அறிவிப்பில் எங்கேயுமே யூஎஸ்ஐ பற்றி எதுவுமே அவர் பேசலை அன்றுகினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான யுத்தம் என்பது உச்சநிலையை அடைந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் அமெரிக்கா ஈரானுடைய அணு நிலையங்கள் மூன்றின் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தது அதில் மிக முக்கியமாக ஃபோர்ஜோ அணுமின் நிலையம் தான் உலகத்தினுடைய பார்வைக்கு எட்டியிருக்கக்கூடிய முக்கியமான இடமாக இருக்கிறது காரணம் என்னென்னா தான் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த நிலையில் அதற்குள் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருந்தாலும் பாதிப்பில்லை ஆனால் அதற்குள் இல்லை என்கிற செய்திகளை ஈரானுடைய அதிகாரப்பூர்வ ஐஆர்ஜிசி தலைமையகமே அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நேற்றைய தினமே நம்ம பார்த்திருந்தோம் இருந்தாலும் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய அடுத்த அரை மணி நேரங்களுக்குள்ளாகவே இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியது ஈரான் எனவே ஈரானுடைய முழுமையான இஸ்ரேலை நோக்கி இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும் இருந்தாலும் இன்றைய தினம் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் ஒன்றை சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகள் கொண்டு வருகின்றன செக்யூரிட்டி கவுன்சிலில் நிரந்தர உறுப்பு நாடுகளாக ஐந்து நாடுகள் இருக்கிறது சீனா ரஷ்யா தவிர்த்து பிரான்ஸ் பிரிட்டானியா அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளும் இருக்கின்றன இந்த மூன்று நாடுகளும் வெஸ்ட் நாடுகள் அந்த மூன்றுமே இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும் அதே நேரத்தில் சீனாவும் ரஷ்யாவும் ஈரானுடைய நெருங்கிய நண்பர்கள் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும் இதை தாண்டி செக்யூரிட்டி கவுன்சிலில் தற்காலிக உறுப்பினர்கள் என்று பதினான்கு நாடுகள் இருக்கின்றார்கள் இவர்களுக்கு தலைமையாக அல்ஜீரியா தற்போது செயல்பட்டு வருகிறது இந்த பதினான்கு நாடுகளோடு இருக்கக்கூடிய ஐந்து நாடுகள் மொத்தமாக பத்தொன்பது நாடுகள் இன்றைய இந்த நிகழ்வு நிகழ்விலே பங்கெடுக்க இருக்கின்றன என்கிற நிலையில இந்த தீர்மானம் கொண்டு வரப்படுவதற்கான ஒரு அடிப்படையான காரணமே என்னன்னு சொன்னா நாங்கள் தன்னிச்சையாக செயல்படவில்லை சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு தான் செயல்படுகிறோம் ராஜதந்திர ரீதியிலான தீர்வுகளை தான் முதலில் நாடுகிறோம் அது கிடைக்காத பட்சத்தில் தான் ஆயுதத்தை கையேந்துகிறோம் என்பதுதான் ஈரானுடைய வாதமாக இருக்கிறது இந்த யுத்தத்தை கூட ஈரான் ஆரம்பிக்கல நமக்கு தெரியும் இஸ்ரேல்தான் தான் ஆரம்பித்திருந்த நிலையில பதிலடி தாக்குதல்களை தான் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறது ஈரான் இப்படியான சூழல்தான் செக்யூரிட்டி கவுன்சில் தீர்மானம் என்ன வரப்போகிறது என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடைய அதி உச்ச தலைவர் அவருடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார் அந்த கருத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அதில் எங்கேயுமே அவர் அமெரிக்காவை குறிப்பிட்டதாக காண முடியல ஆனால் அவருடைய அறிக்கையில் மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிரான தண்டனைகள் தொடரும் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரு ஜியோனிச அமைப்பு தண்டிக்கப்படுகிறது தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தண்டிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார் ஆயத்துல்லா அலி இந்த ஆயத்துல்லா அலி ஜெர்மனியாக இருந்தாலும் சரி ஈரானுடைய எல்லா அறிக்கையிலும் ஒரு விவகாரத்தை நீங்கள் கவனிக்கலாம் அவங்க இஸ்ரேல் என்கிற வார்த்தையை தவிர்த்திருப்பார்கள் ஜியோனிச அமைப்பு என்கிற வார்த்தையை தான் ஒரு ஒரு இயக்கமாக தான் அதை தவிர ஒரு நாடாக அவங்க பார்க்க மாட்டாங்க ஏன்னா அது நாடு கிடையாது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அதே நேரத்தில் அவங்களுடைய ஊடக எல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் என்கிற வார்த்தையை தான் அவங்க வந்து ஒகிப்பட் டெரிட்டரி என்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க அதுவும் என்னன்னா ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமி உருவாக்கப்பட்ட ஊர் என்கிற பெயரை தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள் இப்படி பெயரில் கூட ஜியோனிசத்தை சொல்லித்தான் இவர்கள் பயன்படுத்துகிற காட்சியை உச்சமாக நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தான் அதே வேட பயன்படுத்தி தான் இன்றைக்கு ஜியோனிச எதிரி ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறார் இந்த குற்றத்தை பெரிய குற்றத்தை செய்தவருடைய தண்டனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இனியும் தொடரும் என்பதை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஆயத்துள்ளா அலி ஹாமணி அவங்க வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது எனவே ஆயத்துள்ளா அலி ஹாமணியினுடைய இந்த அறிக்கை என்பது முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பிறகு வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையாக இருக்கிறது இதே நேரத்தில் நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு பிறகு உடனடி பதிலடியை ஈரான் வழங்கியிருந்தது பிறகு இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் நம்முடைய இரவு வீடியோவிலையும் அதை நம்ம சொல்லியிருந்தோம் அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் ஈரானே வெளியிட்டும் இருந்தார்கள் எங்களுடைய நிலையங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அதை தாண்டி நேற்று இரவு திடீரென இஸ்ரேலுடைய அறிவிப்பு வந்தது எப்படின்னு கேட்டால் ஈரான் இருபத்தி ஓராவது அலை

மிட்நைட்ல எந்த தாக்குதல்களையும் ஈரான் நடத்தவே இல்லை இரானுடைய ஈவன் ஒரு ட்ரோன் அட்டாக் கூட இரான் பண்ணல என்கிறது ஐஆர்ஜிசி இரானுடைய ராணுவம் எல்லோருமே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேத்து திடீர்னு என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் ஜெருசலம் அந்த பகுதிகள் எல்லாத்துக்கும் சைரனை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேல் என்ன சிஸ்டம் வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலுக்குள்ள யார் போனாலும் மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் ஹோம் ஃப்ரண்ட் அப்ளிகேஷன் இருக்குது அதை போட்டுக்கிறேன்னு அந்த அப்ளிகேஷனில் என்ன ஆகும்னு கேட்டால் சைரன் வந்து சொன்னா ஏரியா எந்த ஏரியா ஆண்டு குறிப்பிட ஜெருசலம் பகுதிகளில் யாராவது ஒரு ஏவுகணை தாக்குதல் அது ட்ரோன் அட்டாக் அது விமானம் தாக்குதல் எது நடந்தாலும் வட்டவை உள்ள எது வந்தாலும் உடனடியாக என்ன பண்ணணுமுன்னு கேட்டால் சைரன் ஒளி எழுப்பப்பட்டு விடும் நாடு முழுக்க சைரன் சத்தமும் கேட்கும் மொபைல்லையும் அலர்ட் வந்துகிட்டே இருக்கும் எனவே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற பங்கரை தேடி ஓடி போய் ஒளிச்சிக்கணும் இதுதான் அவருடைய வலைமையாக இருக்கிறது வலமையில ஒளிச்சு ஒளித்து விளையாடக்கூடிய வேலையை செய்கிற அளவுக்கு நம்ம மாறி போய் இருக்கிறது வச்சுக்கிறீங்களேன் அப்படி இருக்கிற இடத்துல நேற்று ஜெருசலம் டெல்லாவி உள்ளிட்ட பல பகுதிகளில் சைரன் ஒளி எழுப்பப்பட்டது அவர்களுடைய ராணுவம் என்ன சொன்னதுன்னு கேட்டால் ஈரான் இருபத்தி ஓராவது அலை தாக்குதல்களை நடத்துகிறது என்று அறிவித்தார்கள் உண்மையில் ஈரான் இருபத்தி ஓராவது அலை தாக்குதல் நடத்தலை ஆனால் மாறாக நேற்று தாக்குதல் நடத்தியது ஈரான் அல்ல எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளுடைய படைப்பிரிவு அவர்கள் நேற்று பலஸ்டைன் டூ என்கிற பலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதனுடைய அழிவுகள் எப்படிப்பட்டது என்கிற விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை கிடைக்கிற போது அதையும் நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்வோம் ஆனால் எமன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுதிக்கு கீழே இருக்கும் அது மட்டுமல்லாமல் அது வந்து ரெட் சி செங்கடல் பார்டரில் இருக்கக்கூடியது ஈரான் இங்கே இருக்கும்னா பேர்ஷியன் வளைகுடாவில் இருக்கும் ஆனா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஈரான் தான் அடிக்குது அரண்டவன் கண்ணுக்கு நின்றதெல்லாம் மஞ்சளாம்னு சொல்லுவாங்க அது மாதிரி இப்போ பயந்து போய் இருக்கிறவனுக்கு எதை கண்டாலும் ஈரான் எதை நீ ஈரானா நீ ஈரானா நீ ஈரானா என்கிற நிலைமையில் பைத்தியம் முடிச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க நேற்றைய தினம் ஈரான் தாக்குதல் நடத்தவே இல்லை தாக்குதல் நடத்தியது எமனில் இருக்கக்கூடிய ஊதிகள் படைப்பிரிவு ஊதிகளுடைய படைப்பிரிவு டைரக்டாக மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஆனால் அமெரிக்காவுடைய எந்த நிலைகளுக்கும் இதுவரைக்கும் ஈரானோ அல்லது ஈரானுடைய ஹூதிகளோ எந்த தாக்குதல்களையும் நடத்தவில்லை அந்த தாக்குதல்கள் எப்பொழுது நடத்தப்படும்னா கண்டிப்பாக ஈரானுடைய அறிவிப்பு வந்ததோடு தான் அந்த தாக்குதல்கள் அவங்க நடத்துவாங்கிறது பல நாடுகளும் இஸ்ரேலில் இருந்து அவர்களுடைய குடிமக்களை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஈரான் தெளிவாக சொல்லிட்டாங்க வெளிநாட்டவர்கள் யாராக இருந்தாலும் வெளியே போய் கொள்ளலாம் அது அவர்களுடைய உரிமை நீங்கள் லேன் ரூட்டில் பார்டர் வழியாகவும் வெளியே போக முடியும் அஃபீஷியலாகவே உங்களுக்கு நாங்கள் அனுமதி தருவோம் அதே நேரத்தில் விமானம் மூலமாக யாராவது வந்து அழைச்சிக்கிட்டு போகணும்னா கூட தாராளமாக அழைச்சிக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலில் இருந்து மட்டும் பிரான்ஸை சேர்ந்த கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் இருப்பதாகவும் அவ்வளவு மக்களை வெளியேற்றுவதற்கு பிரான்ஸ் தலைப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது முதலாவதாக ஏ ஃபோ என்கிற வகையான அவர்களுடைய விமானத்தை இஸ்ரேலுக்கு பிரான்ஸ் அனுப்புகிறது அனுப்பி அவருடைய ஆட்களை வெளியேற்றப் போவதாக அறிவித்து இதெல்லாம் எதுக்கு அந்த முடிவெல்லாம் எடுக்கிறாங்கன்னா தெளிவாக தெரியும் அடுத்தடுத்து பல நாட்களுக்கு ஈரான் அடிக்கப் போகிறது உளவு தகவல்கள் எடுத்திருப்பாங்க எடுக்காமல் இருக்க மாட்டாங்க அதனால தான் ஃப்ரான்ஸே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய ஆட்களை வெளியேற்றுவதற்கு தலைப்பட்டு விட்டார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிற அதே நேரத்தில் நம்ம நேற்றைய வீடியோவில் ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம் நேற்று இரவு அப்டேட்டில் ஒன்று சொல்லியிருந்தோம் காசா அப்டேட்டில் இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் இந்த கவுன்சில் பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறாங்க அதற்கு பிறகு அவர்கள் தாக்குதல் நடத்த வாய்ப்பும் இருக்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி நடத்தாமல் இருப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது அதில் நம்ம எது மெஜாரிட்டியாக இருக்கும் என்று பார்த்தோம்னு சொன்னால் சொன்னால் எது புத்திசாலித்தனமானதாகவும் இருக்கும்னு என்று பார்த்தோம்னு சொன்னால் தாக்குதல் நடத்தாமல் இருப்பது உணர்வு ரீதியாக பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கும் அடிக்கணுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் யோசிப்பீங்க எல்லாரும் அதை அந்த அந்த சிந்தனை இருக்கும் ஆனால் அது இல்லை யதார்த்த கல நிலவரம் அப்படி இல்லை ஈரானை பொறுத்தவரையில் இந்த டைமில் அவங்க எடுக்க வேண்டிய ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக அவர்கள் எதை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவோடு தாக்குதல் நடத்தாமல் இருப்பார்கள் ஆயத்துள்ள அலி ஹாமனியினுடைய அறிவிப்பில் எங்கேயுமே யூஎஸ்ஸை பற்றி எதுவுமே அவர் பேசலை இஸ்ரேலுக்கு தான் நாங்கள் அடிப்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா எங்களுடைய நேரடியாக யுத்தத்துக்கு வந்தது அவங்க இவங்க வந்து குண்டை போட்டாங்க போனாங்க அதுக்கு நாங்கள் செக்யூரிட்டி கவுன்சில் வழியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் யூஎன்னோட பேசுகிறோம் அப்படிம்பாங்க அதுக்கு முதன்மை காரணம் என்னென்னு சொன்னால் ஒரே நேரத்தில் இரண்டு பலமான எதிரிகளை வைத்துக் கொள்ளக்கூடாது எவனையாவது ஒருத்தனை டோட்டல் டேமேஜ் பண்ணனும் இப்போ இஸ்ரேல் அவங்க டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அமெரிக்காவோடும் யுத்தத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் தப்பிச்சிருவாங்க அதுக்கு தான் இஸ்ரேல் அந்த வேலை பார்க்கறது எதுக்குன்னு கேட்டால் அமெரிக்காவோட கோர்த்து விட்டுட்டு அவன் தப்பிச்சுக்கிறதுக்கு அதனால தான் ஆயத்துள்ள அலி ஹாமணி திட்டத்தெளிவாக அந்த ரூடுக்குள்ளே போக நாம என்ன பண்றாருன்னு சொன்னா அப்படியே இஸ்ரேல் பக்கமே திரும்பி நிக்கிறாரே உடனால தான் அவனே உள்ள வந்தா அதனால உனக்கு தாடா அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அடிக்க கூடிய தான் அவங்க பாக்க போறாங்கங்கிறது தெரியுது எது எப்படி போனாலும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை ஈரான் தொடரும் அதே நேரத்தில அமெரிக்கா மீது அவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சா முதல்ல அவங்க வளைகுடா நாடுகள் மீலே தான் தாக்குதல் நடத்துவாங்க வளைகுடா நாடுகளை பஹ்ரைன் உடைய அடிக்கலாம் கோய்த்துடைய உடைய அடிக்கலாம் அல்லது கத்தாருடைய உடைய அடிக்கலாம் எங்க அடிச்சாலும் அது அமெரிக்காட பேஸ் அது கத்தார் கோ குவைத் கோ பஹ்ரைன் கோ UAE அமைச்சராக ஆகாது ஆனாலும் அங்கே ஒரு சின்ன ராஜதந்திர பிரச்சனை ஏற்படும் என்னென்னு சொன்னால் ஏற்கனவே இந்த நாடுகளோட அவங்க ஒரு சுமூகமான நிலையை எட்டி இருக்கிறாங்க சவுதி அரேபியாவுக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல நெருக்கம் சுமூகமான நெருக்கமே வந்திருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் வரலாற்றில் ஒரு தடவை கூட இல்லாத வகையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பதாக சவுதி அரேபியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேரடியாக ஈரான் போய் ஜனாதிபதி பிரதமர் எல்லா எல்லோரையும் சந்தித்ததோடு ஆயத்துல்லா அலி ஹாமனியையே நேரடியாக சந்திச்சிருந்தார் இரண்டுமே இரண்டு துருவங்கள்

ஈரான்ல முதலீடும் செய்திருக்கிறார்கள் சவுதி அரேபியா நிறைய ஃபண்டுகளை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க எனவே இங்கே நம்ம உட்காந்துக்கிட்டு சவுதியா ஈரான் ஆண்டு கொஞ்சம் பேர் சண்டை பிடிச்சிக்கா ஏன் ஈரான் அடிச்சு தான் நோர் இருக்கணும் ஈரான் இல்லாமல் போக தான் வேணுன்னு கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல இஸ்ரேலு ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது எங்களுக்கு தேவையில்லை ஆனால் ஈரான் ஜெயிச்சிட கூடாதுங்கிற மாதிரிலாம் கருத்து சொல்கிறாங்கல்ல அவங்க முதல்ல புரிஞ்சுக்கிறேன்னு சவுதி அரேபியா ஈரான்லேயே போய் முதலீடு பண்ணுறாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான் சவுதி அரேபியாவும் அவனு நல்லா தான் இருக்கிறாங்க இவங்க உட்காந்துக்கிட்டு இந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் அவர்கள் புரிந்துகொள்ள வேண்டிய நிலைமையாக இந்த

குறிப்பாக வளைகுடா நாடுகளுடைய பகுப்பாய்வு நிறுவனத்துடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக செயல்படக்கூடிய ஜோர்ஜியோ அவர்களுடைய கருத்து இன்றைக்கு அல் ஜசீராவில் வெளியாகி இருக்கு ஜிசிசி நாடுகள் மேல இவங்க தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு மிக மிக கம்மி என்கிற கருத்துக்களை தான் சொல்றாங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நேரத்தில் அரபு நாடுகளை நேரடியாக அவங்க பகைத்துக் கொண்டு நிரந்தர பகையாக அதை ஆக்கிறதுக்கு விரும்பவும் மாட்டாங்க அமெரிக்காவை தற்போது இன்னொரு எதிரியாக மாற்றிக்கொள்ளவும் விரும்ப மாட்டாங்க அது புத்திசாலித்தனமும் கிடையாது என்கிற காரணத்தினால நேரடியாக இஸ்ரேலோடு தான் இந்த வார் இருக்கப் போகிறது என்பதை நாம் புரிந்து

தப்பாவிகள் நாங்கள் கொல்லப்படுகிறோம் எங்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை என்று புலம்புவார் முதல் அவர் புரிஞ்சுக்கிறோம் அவர நாட்டில் மரணிக்கிறதும் உயிர் தான் ஈரானில் மரணிக்கிறதும் உயிர் தான் காசாவில் மரணிக்கிறதும் உயிர் தான் என்பதை அவர் புரிஞ்சுக்கிறோம் அவருடைய இந்த அறப்படித்த தனங்களால் தான் டொனால்டு ட்ரம்ப்டையே பலமுறை அவர் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதையெல்லாம் நம்ம பலமுறை பார்த்துருக்குறோம் அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன செய்கிறார்னு கேட்டால் இப்போ அமெரிக்கா ஈரான் மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு வால் பிடிச்சிக்கிறனு ஆயுதங்கள் எடுத்துக்கிறனு ரஷ்யாவோட மோதிக்கிறனுங்கிறதுக்காக ஏன்னா டொனால்டு ட்ரம்ப் அவரை கண்டுக்காமலே இருக்கிறாரு கடைசியாக அவரை நேரடியாக டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்கிறதுக்கு ஜி செவன் மாநாட்டுக்கு போயிருந்தார் அப்ப கூட டொனால்ட் ட்ரம்ப் பேசவே இல்லை எந்திரிச்சு போயிட்டாரு இந்த மாதிரி நிலைகள் இருக்கிறதுனால உடனே கொஞ்சம் வால் பிடிக்கிறதுக்கான கருத்தாக இதை வெளியிட்டுருக்கலாம் ஆனால் இவர் யாருங்கிறது உலகத்துக்கு இப்போ காட்டி இருக்கிறாரு அதே நேரத்தில் இன்றைக்கு காலையில் ஒரே ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது ஈரானில் இஸ்ரேலுடைய ஹேம்ஸ் தொள்ளாயிரம் வகையான ஒரு ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு இது இஸ்ரேலுடைய இரண்டாவது விமானத்தை தற்போது சுட்டு வீழ்த்தி இருக்கிறது ஈரான் குறிப்பாக இந்த ஹேம்ஸ் வகையான விமானங்களை பொறுத்தவரை ஆளில்லா விமானம் வெறும் சின்ன ட்ரோனுன்னு நினச்சிக்கிறாதீங்க அது பெரிய விமானங்கள் அளவுக்கு இருக்கக்கூடியது அதை யாரும் சுட்டு வீழ்த்த முடியாது அது எந்த ஒரு ரேடாருக்கும் சிக்காது என்று அதுக்கு பெரிய பில்டப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இப்போ நிலைமை அப்படின்னு கேட்டால் ரேடாருக்கு சிக்கலைனா நாங்கள் அடிப்ப முடியாதுன்னு சொல்லி அடிச்சு ரெண்டாவது விமானத்தையும் சுட்டு வீழ்த்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது இன்றைக்கு காலை வரை வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம இதில் பார்க்குறோம் தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிற அதே நேரம் நியூஸ் என்கிற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிற அதே நேரம் டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சேனல்களையும் இணைந்து கொள்ளுங்கள் உடனுக்குடன் இந்த செய்திகளை நீங்கள் புரிந்துகொள்ள அறிந்து கொள்ள அது வாய்ப்பாக இருக்கும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான இந்த ஓரில் ஈரான் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொள்கிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய தினம் எஸ் ஆளும் கட்சியினுடைய மாணவர் அமைப்பு சார்பாக ஒரு பைக் ரைடு ஒன்று நடத்துகிறாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கொழும்பில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆலயத்துக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறது பைக்கில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க நானும் பங்கேற்கிறேன் அனைவரும் இந்த வீடியோவை பார்க்குற கொழும்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அந்த போராட்டத்தில் முடியும்னா கலந்துக்கிறோங்க பைக்கில் தான் அதில் வரணும்னு அந்த போராட்டமே பைக் ரைடாக தான் அறிவிச்சிருக்கிறாங்க எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப விரும்புகிற சகோதரர்கள் அதிலே கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் முடிவானவங்க அந்த கோஃபியாக இருந்தால் அதை போட்டுக்கிறங்க அதே மாதிரி உங்கள் பைக்கை கண்டிப்பாக எடுத்துக்கிறோங்க பாலஸ்தீனத்தினுடைய அடையாளங்களை வைத்துக்கிட்டு வர முடியுமா இருந்தால் அது பெரிய விவகாரமாக இருக்கும் எனவே அந்த ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல வைத்துக் கொண்டு அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன்